சற்றுமுன் சீமான் வெளியிட்ட அறிவிப்பு அடுத்து நடக்கப் போகும் வரலாற்று சம்பவம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனம் செய்வோம், வளம் மீட்போம், உயிர் காப்போம் அப்படிங்கிறது நாம் தமிழர் சுற்றுச்சூழல் பாசறையோட ஒரு மிக முக்கியமான ஒரு கொள்கைங்க. இந்த கொள்கைக்கு தீங்கு விளைவிக்கும் விதமாக எந்த விஷயம் வந்து மத்திய அரசோ மாநில அரசு செய்தாலும் உடனடியாக அதுக்கு எதிர்ப்பு குரலை வந்து முதல் ஆளாக நாம் தமிழர் கட்சி செய்துட்டு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் காட்டுப்பள்ளியில் நடக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கு ஒன்றிய அரசு, அதற்கு உதவி செய்கிறது மாநில அரசு. அதை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்துள்ள ஒரு அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி முந்நூறு குறுக்கம் அளவில் மக்கள் வாழ்வாதார பகுதியினையும் இரண்டாயிரம் குறுக்கம் அளவில் கடல் பரப்பையும் ஆக்கிரமித்து பழவேற்காடு ஏரியின் நீர்நிலை பகுதியினை பாதித்து கொற்றலை ஆற்றின் பகுதியை அழித்து ஏற்படுத்த இருக்கின்ற அதானி துறைமுக விரிவாக்கத்தினை ஒன்றிய அரசு உடனடியாக நிராகரிக்க வேண்டும். இந்த திட்டத்திற்கு கருத்து கேட்பு கூட்டம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்திருப்பது அதானி துறைமுக விரிவாக்கத்திற்கு மாநில அரசின் இரட்டை நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. அதாவது திமுக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருந்தபோது இந்த திட்டம் வரவே கூடாது அப்படிங்கிறதெல்லாம் முன்னெடுத்துட்டு இப்போ ஆளுங்கட்சியான பிறகு அதுக்கான ஒரு கருத்து கேட்பு கூட்டம் தயார் செய்கிறதுங்கிறது மக்களுக்கு மிகவும் எதிரான ஒரு விஷயமாக அமைந்திருக்கு. தொடர்ச்சியாக அவர்கள் இதை தான் செய்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மேலும் ஒரு சான்றாக இருக்குது. ஏறத்தாழ ஒரு லட்சம் மீனவர்களோட வாழ்வாதாரம் மொத்தமாக பாதிக்கிற அளவுக்கும் பல லட்சம் மக்களுக்கு வெள்ள ஆபத்தும் ஏற்படுறதுக்கு இவங்க வந்து ஒரு வழிவகை செய்கிறாங்க. இதை வந்து ஒன்றிய பாஜக அரசுங்கிறது வந்து அந்த பெரும் முதலாளிகள் பக்கம் நின்று இந்த விஷயத்தை பார்க்குறாங்க. பொதுமக்கள் பக்கம் அவங்க எப்போதும் நிற்க மாட்டாங்கங்கிறதையும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒன்றிய அரசு இந்த திட்ட திட்டத்தை வந்து நிராகரிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மாநில அரசு இந்த திட்டத்திற்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு உடனடியாக இந்த விஷயத்தை, அதாவது கருத்து கேட்பு கூட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தையே திரும்ப பெற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றிய மாநில அரசுகளுடைய முறையான நடவடிக்கைகள் எடுக்காத நிலையில் நாம் தமிழர் கட்சி அனைத்து வகையான மக்கள் போராட்டம் மற்றும் சட்ட போராட்டத்தினை முன்னெடுக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க. மேலும் இந்த திட்டம் கைவிடப்பட நிலையில் இருந்து செப்டம்பர் மாதம் நடக்கவிருந்த மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடந்துச்சுன்னா அங்கே மக்களில் ஒருவனாக வந்து என்னுடைய குரலை அந்த இடத்துல ஒலிப்பேன் அப்படின்னு பேரறிவிப்பு செய்கிறேன்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. அதாவது பேனா நினைவு சின்னம் அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ பண்ண அதே மாதிரி ஒரு தம்பம் சரமான ஒரு வரலாற்று சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் உறுதி. அது நடக்கிறதுக்குள்ளே அவங்களுடைய ஆட்சியை வந்து தற்காத்து கொள்ளணும் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி அந்த விஷயத்தை கைவிடணும். அது ஒன்றிய அரசு என்ன வேணால் பேசும், அது வந்து அதானிக்காகத்தான் வந்து வேலை செய்யும். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடியவரும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிறதுங்கிறது தான் மிக வரு மன வருத்தமாக இருக்கிறது. மக்களுடைய நலனை புரிஞ்சு அவர்கள் ஏதாவது ஒன்று செய்தாங்க அப்படின்னா நிச்சயம் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எண்ணம் பிறக்கும் இந்த ஆட்சியின் மீது. ஆனால் தொடர்ச்சியாக இதே மாதிரி மக்களை ஏமாற்றும் விஷயம் செய்து கொண்டே இருந்தால் அடுத்த ஆட்சிங்கிறது அவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு மோசமான சரிவை தான் சந்திப்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல் ஆளாக குரல் கொடுக்கறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.